ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு 4.7. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் ஜோடி உருவங்களின் உருமாற்றத்தை இடப்பெயர்வு, எதிரொலிப்பு அல்லது சுழற்சி முறையில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது வந்து எந்த உருமாற்றத்தை பெற்றிருக்கு? இந்த மூணுத்துக்குமே ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு படம் பாருங்கள், இந்த மாதிரி குத்துக்கிறாங்க, இங்கே புள்ளி வச்சுருக்காங்க, இதே திருப்பி அதே மாதிரி குத்துக்கிறாங்க. அப்போது இது பார்த்திங்கன்னா எதிரொலிப்பு. கண்ணாடி இங்கே சென்டரில் வச்சிங்கன்னா இதோட எதிரொலிப்பு இப்படி தான் வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு எதிரொலிப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி குத்துக்கிறாங்களா, இங்கே புள்ளி வந்திருக்கு. அதே பாருங்கள், இது இந்த மாதிரி வந்து இங்கே புள்ளி வந்திருக்கு. அப்போது இது சுழற்சி முறையில் இருக்குது. அப்போது இது சுழற்சி. அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், இந்த டேட் இங்கே இருக்குது, இதே மாதிரி தான் இது குத்துக்கிறாங்க. அப்போ இது இடப்பெயர்ச்சி, இடப்பெயர்வு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 4.7 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?